தன்னலம் கருதாது துயர் துடைப்போர் அனைவரும் மனித தெய்வங்களே. என் மகன் கலெக்டர்னு தைரியமா சொல்லுங்க. கரூர் மாவட்ட கலெக்டர் அன்பழகன். கரூர் மாவட்டம் சின்ன நாயக்கன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ராக்கம்மாள் பாட்டிக்கு வயது 80. கணவர் எப்பொழுதோ மறைந்துவிட தனது மகள்கள் இருவரும் தனது இறுதி காலத்தை இன்பமாக நகர்த்த பயன்படுவார்கள் என்று மலை போல நம்பி இருக்கின்றார். ஆனால் அவர்கள் ராக்கம்மாளை கண்டுகொள்ளாமல் தனித்துவிட தனக்கு சொந்தமான இப்பவோ அப்பவோ என்று உடைந்து ஓட்டை உடைசலாக நிற்கும் கூரை வீட்டில் தட்டுமுட்டு சாமான்கள் சிலவற்றை மல்லு கட்டியபடி காலத்தை கடத்தி வந்திருக்கின்றார். கால்காணி நிலமில்லை இவருக்கு. ஆனால் திருமணம் செய்து கொண்டு இங்கே வந்ததிலிருந்து தனது தேகத்தை உழைப்புக்கு கொடுத்து அந்த வருவாயை வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்த்து அதை கொண்டு நல்ல இடங்களில் தனது மகள்களை கட்டி கொடுத்திருக்கின்றார். கணவர் தவறிவிட இனி மகள்கள் தான் உலகம் என்று மலை போல் நம்பி இருக்கின்றார். ஆனால் அந்த மகள்கள் தனது தாயை சுமையாக கருதி தனித்து விடப்பட்டிருக்கின்றார். ஆரம்பத்தில் கூலி வேலைக்கு போய் அந்த வருமானத்தில் தனது பாட்டை சமாளித்து வந்திருக்கின்றார். ஆனால் 2 வருடங்களாக வயோதிகம் வாட்ட வருமானத்துக்கு வழி இல்லாமல் ரேஷன் அரிசியை வைத்து காலத்தை உருட்டி வந்திருக்கின்றார். தனக்கு ஏற்படும் நோய்களை சமாளிக்க இதர செலவுகளுக்கு என்று அரசு தரும் OAP உதவித்தொகைக்கு பல முறை விண்ணப்பித்திருக்கின்றார். ஆனால் அரசு அலுவலர்களின் இரும்பு மனத்திற்குள் ராக்கம்மாவில் வறுமை நிலைமை ஈரம் சேர்க்கவில்லை. இந்த சூழலில் கரூர் மாவட்ட கலெக்டர் அன்பழகன் சமீபத்தில் பொறுப்பேற்றிருக்கின்றார். வந்ததிலிருந்தே பல நல்ல விஷயங்களை செய்து வருகின்றார். அரசு அலுவலர்களிடம் இணக்கம் காட்டி வருகின்றார். அந்த வகையில் பாட்டியை பற்றிய தகவல் அந்த ஊர்க்காரர்கள் மூலம் கலெக்டரின் கவனத்திற்கு வருகின்றது. உடனே அந்த பாட்டி ஊரின் அருகில் உள்ள மூணாங்குறிச்சியில் நடக்கும் மனுநீதி நாள் முகாமுக்கு போகும்போது அந்த பாட்டியை பார்த்து வர ஏற்பாடு செய்தார். தனது மனைவியிடம் அந்த பாட்டிக்காக நாட்டுக்கோழி குழம்பையும் வடை பாயாசத்தோடு கூடிய சைவ சாப்பாட்டையும் ரெடி செய்ய சொல்லியிருக்கின்றார். அதோடு 2 காட்டன் புடவையும் தனது சொந்த காசில் எடுத்து கொடுத்திருக்கின்றார். இவளையும் எடுத்துக்கொண்டு நேராக அந்த பாட்டி வீட்டுக்கு போய் பாட்டியிடம் சாப்பிட சொல்லியிருக்கின்றார். அதுக்கு ராக்கம்மாள் வந்திருப்பது கலெக்டர் என்று தெரியாமல், யாரப்பா நீ, எனக்கு சாப்பாடு கொடுக்க நீ யார் என்று கேட்டிருக்கின்றார். அதை கேட்ட கலெக்டர், நான் உனக்கு தூரத்து சொந்தம், இந்தா உனக்கு இதையெல்லாம் தயார் பண்ணிட்டு வந்தேன், வயிறார சாப்பிடு என்று சொல்ல அப்போது தயங்கி இருக்கின்றார் பாட்டி. அதற்குள் அங்கிருந்து வந்தவர்கள் உன்னை மதிச்சு சாப்பிட சமைச்சு கொண்டு வந்திருக்காங்க, தட்டாம சாப்பிடு என்று சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு நான் மட்டும் இவ்வளவையும் சாப்பிட முடியாது, பக்கத்து வீட்டு கருப்பாயி எழுத்த வீட்டு மூக்காயையும் கூப்பிட்டு சாப்பிட வைங்க என்று சொல்ல தனது ஏழ்மை நிலையிலும் மகள்களால் தனித்து விடப்பட்ட கொடுமையிலும் அக்கம் பக்கத்து வீட்டு பெண்களையும் அழைத்து சாப்பாடு வைத்து அழகு பார்க்க நினைக்கும் அந்த மூதாட்டியின் தாய் உள்ளம் ஒரு கணம் கலெக்டரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்து பார்த்தது. அவர்களுக்கு தனியாக இருக்கு, நீ முதல்ல சாப்பிடுங்க என்று கலெக்டர் சொல்ல 4 பருக்க அள்ளி தின்னுட்டு நாட்டுக்கோழி கருத்துண்ட கடித்தவர் கண் கலங்கி, நீ யாரோ தெரியலப்பா, ஆனா இது போல நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு நினைவுல கூட இல்ல தம்பி என்று சொல்ல மறுபடியும் கலெக்டருக்கு கண் கலங்கியது. அதன் பிறகு இரவுக்கு உனக்கு சாப்பாடு இருக்கு, அதோட உனக்கு 2 புடவைகளை கொண்டாந்திருக்கேன் என்று கொடுக்க, இதெல்லாம் எதுக்கு தம்பி என்று மறுத்திருக்கின்றார். வற்புறுத்தி தான் அந்த கலெக்டர் அந்த பாட்டியை வாங்க வைத்திருக்கின்றார். நீயும் சாப்பிடுப்பா என்று பாட்டி சொன்னதோடு தானே பரிமாற சைவ சாப்பாட்டை அங்கேயே அமர்ந்து சாப்பிட்டார் அன்பழகன். அதன் பிறகு கூட வந்திருந்த அதிகாரிகள் இருவரிடம் கையெழுத்து வாங்கி OAP பணத்துக்காக அக்கௌண்டை ஓபன் பண்ண வைங்க, ஒரே வாரத்துல பணம் இவருக்கு அக்கௌண்ட்ல ஏற வைக்கணும் என்று சொல்ல, அதன் பிறகுதான் வந்திருப்பது கலெக்டர் என்று தெரிய வர ராக்கம்மாவுக்கு நெஞ்சம் விம்பியது. தம்பி, நீ எவ்வளவு பெரிய ஆபீசர், ஏன் குடிசைக்கு வந்திருக்கீங்க, நானும் உங்களை மதிக்காம நடந்துகிட்டேன் என்று சொல்ல, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, இனி யாரு கேட்டாலும் என் மகன் பேரு அன்பழகன், அவன் மாவட்ட கலெக்டரா இருக்கான்னு சொல்லு என்று சொல்ல, தம்பி என்ன புண்ணியம் செஞ்சனோ, பெத்த மகள்கள் என்னை கண்டுக்கல, இவ்வளவு பெரிய ஆபீசரு என்னை பெத்த தாயா மதிக்கிற, இது போதும் தம்பி, எனக்கு வேற எந்த உதவித்தொகையும் வேண்டாம் என்று சொல்லி கரகரவென்று கண்ணீர் உகுத்தார். கரூர் மாவட்ட அன்பழகன் பேசியது. பிள்ளைகளுக்காக 60 வயசு வரை பெற்றோர்கள் பணம் பணம்னு ஓடி களைச்சிடுறாங்க. அதன் பிறகு அவர்கள் விரும்பியது மகன் அல்லது மகள்களின் ஆதரவைத்தான். நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா என்று அவர்கள் கேட்பது 2 வாக்கியங்களைத்தான். ஆனால் பெரும்பாலும் அப்படி யாரும் கேட்பதில்லை. அதனால் ஒவ்வொரு மனிதருக்கும் வயோதிகம் அவ்வளவு அல்லலாக தெரிகின்றது. அதனால் அந்த வகையில் மகள்கள் இருந்தும் ஆதரவின்றி தவித்த ராக்கம்மாளிடம் அன்பு பாராட்ட நினைத்தேன். அதனால் என்னால் முடிந்த சிறு உதவிகளை செய்தேன். ஆனால் இந்த சம்பவம் மூலமாக ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தங்களது தாயும் தந்தையும் எக்காரணம் கொண்டும் தனித்துவிடக் கூடாது என்கின்ற முடிவுக்கு வந்தால் சந்தோஷப்படுவேன் என்றார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.